இந்த இருக்கிறார் பாருங்கள், ஆலமரம். சிறப்பாக போயிட்டுருக்குது. வாரு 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 வாரு. தைலங்காடு ஃபுல்லாக தைல மரம் தான் ஐயா, ஃபுல்லாக. இதில் நம்ம ஒரு ஆலமரம், ஏற்கனவே நிறைய மரம் வச்சுருக்குறோம். இன்றைக்கி ஒரு ஆலமரம் வைக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆலமரக்கன்று நட வந்திருக்கோம். என் அப்பா குழி எடுக்கிறார், நான் கிடப்பார் போடுறேன். இவன் தான் என் ஃப்ரெண்டு. ஆலமரக்கன்று நட வந்திருக்கோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கண்தானம் செய்த கொடைவள்ளல் எழில் குமரன் அவர்களின் நினைவாக 5/10/2025 இன்று செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சி கூடலூர் ஏரியில் இன்று ஆலமரக்கன்று ஒன்று நடவு செய்யப்பட்டது. என்றும் எழில் வனம் அறக்கட்டளைக்கு அன்பையும் ஆதரவையும் அளித்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எழில் வனம் அறக்கட்டளையின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.